சரி, இப்போ நம்ம வந்து இந்த கோட்டையோட வரலாறு என்னன்னு சொல்லி பார்ப்போம். ஆக்சுவலி இது எப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா,
இந்த கோட்டையோட வரலாறு வந்து பார்த்திங்கன்னா 12ஆம் நூற்றாண்டுலேருந்து ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் வந்து சங்க காலத்துலேருந்தே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த கோட்டையை யார் கட்டினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆனந்த கோன், கிருஷ்ண கோன் அப்படின்ற கோன் வம்சத்தை சேர்ந்தவங்க தான் இதை கட்டியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த கோட்டைக்கு வந்து விஜயநகர பேரரசு வராங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 1649 வரைக்கும் விஜயநகர பேரரசு கையில் தான் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிஜப்பூர் சுல்தான் அவங்க தான் வந்து இந்த கோட்டையை கைப்பற்றுறாங்க. பார்த்திங்கன்னா 1677 சத்ரபதி சிவாஜி வந்து இந்த கோட்டையை கைப்பற்றுறாரு. இதை கைப்பற்றி ஒரு மராட்டிய பேரரசு அவங்க ஆட்சியோடு இதை சேர்த்துக்கிறார் அவர். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ராணி மங்கம்மாள், அப்புறம் ஆர்காட் நவாப், இன்னும் சில கொஞ்சம் பேர் அவங்கெல்லாம் சேர்ந்து போர் தொடுக்கிறாங்க இந்த கோட்டையை கைப்பற்றுறதுக்காக. அதாவது வந்து சத்ரபதி சிவாஜி கிட்டேருந்து இந்த கோட்டையை கைப்பற்றுறதுக்காக போர் தொடுக்கிறாங்க. இந்த போர் வந்து பார்த்திங்கன்னா 1690 ஆரம்பித்து 1698 வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷம் இது வந்து வார் நடந்திருக்கு இந்த இடத்துல. ஏன் இதை வந்து கைப்பற்றுறதுக்கு 8 வருஷம் ஆச்சு அப்படின்னாக்கா வந்து இந்த கோட்டையை கைப்பற்றணுன்னா ரொம்ப சிரமமாங்க, ரொம்ப கஷ்டமாக. நான் அதை மேலே போயிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இந்த கோட்டையோட அமைப்பு வந்து அவ்வளோ சிறப்பாக அமைச்சிருக்காங்க, அவ்வளோ சேஃப்டியாக அமைப்பு இருக்குது. அதனால் இது கைப்பற்றுறதுக்கு 8 வருஷம் ஆகிருக்கு. இந்த கோட்டையோட வடிவமைப்பு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ பிரம்மாண்டமாக கட்டியிருக்காங்க. அதனால தான் வந்து 8 வருஷம் ஆகிருக்கு இந்த கோட்டையை கைப்பற்றுறதுக்கு. அதுக்கப்புறம் 1698 திரும்பவும் முகலாயர்கள் வந்து இந்த கோட்டையை கைப்பற்றுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சரூப் சிங் அப்படின்ற ஒரு ஆள்கிட்ட வந்து இந்த கோட்டையை பொறுப்பாக ஒப்படைக்கிறாங்க. அப்புறம் இந்த சரூப் சிங் வந்து நவாப் கிட்ட டேக்ஸ் கட்டிகிட்ருக்காரு. அப்படி கட்டிகிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா அவரால் அந்த டேக்ஸை கட்ட முடியல, கட்டாமல் விட்டுறாரு அப்படியே. அப்புறம் பார்த்திங்கன்னா 1714 வந்து சரூப் சிங் இறந்துடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவர் இறந்ததுக்கப்புறம் அவங்க பையனோட கண்ட்ரோலில் இந்த கோட்டை வருது. அவருக்கு வயசு பார்த்திங்கன்னா அப்போ வந்து 22 வயசு தான். அவர் பேர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தேசிங்க ராஜா. நீங்கள் எல்லோரும் கேள்விப்பட்ட பேராக தான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஆர்காட் நவாப் வந்து இந்த பையன்கிட்ட கேட்குறாரு, எப்பா உங்கள் அப்பா கட்ட வேண்டியது நிறைய டேக்ஸ் பேலன்ஸ் இருக்குது, அதனால் வந்து நீங்கள் அதெல்லாம் இப்போ உடனே கட்டி ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கு தேசிங்க என்ன சொல்கிறாரு அப்படின்னாக்கா வந்து நான் இதுக்கு வந்து டேக்ஸ்லாம் கட்ட முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. அப்புறமா என்ன ஆகுதுன்னா அந்த தேசிங்க ராஜாவுக்கும் இவருக்கும் திரும்பவும் வந்து போர் நடக்குது. இந்த போரில் பார்த்திங்கன்னா நம்ம தேசிங் ராஜா வந்து செத்து போயிடுறாரு. அதுக்கப்புறம் திரும்பவும் அந்த ஆர்காட் நவாப்பட்டியே வந்து இந்த இது வந்து கோட்டை வந்து வந்துடுது திரும்ப. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவர்கிட்டருந்து ஃப்ரெஞ்சுக்காரவங்க கண்ட்ரோலில் வருது அது. அதுக்கப்புறம் வந்து அவங்கக்கிட்டேருந்து ஆங்கிலேயர்கள் கிட்ட மாறுது, நம்ம ஆங்கிலேயர்கிட்டே வந்துடுது இந்த கோட்டை.
இப்படி பல பேர்கிட்ட இந்த கோட்டை வந்து கைமாறி வந்திருக்குங்க. இதுதாங்க இந்த கோட்டையோட வரலாறு. சரி வாங்க நம்ம அப்படியே மேலே போய் பார்ப்போம். இதை வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஷார்ட்டாக தான் சொல்லியிருக்கேன். இதில் நிறைய இருக்குது, ஆனால் தெரிஞ்சவங்க என்னை திட்டாதீங்க. இது டீட்டெயில்டாக சொல்லணுன்னா இந்த வீடியோ எப்படி பார்த்தாலும் 20 நிமிஷம் ஆகிடும், அதுக்கே 20 நிமிஷம் ஆகிடும். அதனால தான் வந்து நான் ஷார்ட்டாக சொல்லியிருக்கேன்.
இந்த கோட்டையை யாராலுமே தகர்க்க முடியாதுன்னு ஒரு வரலாறும் இருக்குது இதுக்கு. ஏன்னு தெரியுதா? பின்னாடி பார்த்தீங்களா ஒரு கிரில். அந்த கிரில் வந்து ஏதோ அவசர காலங்களில் அதையும் இதையும் துண்டாக்கிடுவாங்களாம், ஏதோ போர் வருது அப்படி இப்படின்னு சொன்னால். ஸோ அப்போ வந்து இந்த இதுலேருந்து கோட்டைக்குள்ளே போகிறதுக்கு யாருக்கும் வழி இல்லை. ஸோ அதனால தான் இது வந்து பாதுகாப்பான கோட்டை அப்படின்னு சொல்லியும் சொல்கிறாங்க. இதுதாங்க அந்த என்ட்ரன்ஸ். இதுதான் கோட்டைக்கு மேலே ஏறுற என்ட்ரன்ஸு. இதிலேருந்து போனால் தான் அந்த இடத்துல வந்து அந்த கேட்டு வர்றது. வாங்க மேலே போய் பார்ப்போம். இப்போ நான் சொல்லியிருந்தேன்ல, கீழே சொல்லியிருந்தேன்ல அந்த இதை பற்றி. ஆக்சுவலி இது வந்து இப்போ தான் வந்து கட்டியிருக்காங்க, நம்ம இதுவால் இது பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி வந்து கல்லால் அமைக்கப்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து இந்த கம்பி இரும்பு கிரில்லு போட்டிருக்காங்க. நம்ம கவர்மெண்ட் ஏதோ இது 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 பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இது கல்லால் தான் அமைச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதுதான் அந்த பாலம். இதுதான் வந்து சேஃப்டி இங்கே. இதுக்கும் அதுக்கும் இப்போ கனெக்டிவிட்டியாக இருக்கிறது இதுதான். நீங்கள் எங்கேருந்து வரீங்க ஜி?
நானா நெய்வேலிங்க.
நெய்வேலியா? இது எது இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்களா? கைஸ் ஆக்சுவலி வந்து இப்போ நம்ம தம்பிங்கிட்ட பேசிகிட்டு இருந்தோம். அங்கே என்னென்னா நம்ம அங்கே ஒரு சுரங்கப்பாதை இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தோம்ல, அது வந்து கீழே திண்டிவனம் வரைக்கும் இருக்காங்க. இந்த தம்பி தான் சொல்லிட்டு இருந்தாப்புல. தம்பி அது இங்கேருந்து எது வரைக்கும் வந்தது?
அவன சொல்லு.
செஞ்சிக்கோட்டையிலேருந்து திண்டிவனம் வரைக்கும் போகுதுண்ணா அந்த சுரங்கப்பாதை. அது வந்து அந்த காலத்தில் வந்து இப்போ எதிரிங்கெல்லாம் வந்து அட்டாக் பண்ணாங்கன்னா நம்ம வந்து இந்த சுரங்கப்பாதை வழியாக தப்பிச்சு போயிடலாம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
அது திண்டிவனம். ஆ ஆ
அது வந்து திண்டிவனம் வரைக்கும் போகுது அந்த வழி சுரங்கப்பாதை.
இப்போ இங்கேருந்து திண்டிவனம் 30 கிலோமீட்ரு.
ஆமாண்ணா.
30 கிலோமீட்டர் வரைக்கும் சுரங்கப்பாதை போகுது.
30 கிலோமீட்டர் வரைக்கும்.
அதுல வந்து குதிரைங்க, குதிரைப்படை
அது பேரு
அந்த அந்த குளம்
எல்லாருமே போலாம்.
அது அது பேரு
அந்த அந்த வழி வந்து ராஜாங்குளத்தாண்ட இருக்கு. திண்டிவனம்
அப்படியா?
ராஜாங்கலம் தான்.
ராஜாங்குளம்.
இப்போ அங்கே போனால் பார்க்க முடியுமா அந்த?
பார்க்க முடியும். அந்த ராஜாங்குளத்தாண்ட போனீங்கன்னா நீங்கள் அந்த வழி அந்த தடம்லாம் இருக்கும் அங்கே.
அப்படியா? ஆனால் அது கல்லோடு இருக்குது. இப்போ நம்ம
அதெல்லாம் இருக்குது, இன்னமும் இருக்குது.
திண்டிவனத்துல வந்து மக்கள் பேசப்படுறாங்க.
பாருங்க கைஸ், நான் உங்களுக்கு கீழே அந்த கோட்டையை காட்டணும்ல, அந்த கோட்டையோட முடிவு வந்து திண்டிவனத்தில் இருக்குது. அங்கே 30 கிலோமீட்டர் அந்த காலத்துலேயே வந்து பாதை அமைச்சு வச்சுருக்கானுங்க சுரங்கத்திலேயே. இது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஹால் மாதிரி இருக்குங்க. இது எதுக்கு ஆக்சுவலி? இதில் வந்து இப்போ இந்த ஹால் பார்த்தீங்கன்னா என்ன ஒரு பிரம்மாண்டமாக இருக்குதுங்க. இப்போ உங்களுக்கு கேமராவில் சின்னதாக தெரியலாம், பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு 500 பேர் அப்படியே படுக்கலாம் பொழுது. பார்த்தா ஹைட்டு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50 அடிக்கு மேலே, 50 அடிக்கு மேலேயே இருக்கும் பொழுது. அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான ஒரு இது. இதெல்லாம் இப்படி கட்டாம வச்சுருக்கானுங்க பாருங்கள் அந்த காலத்தில். இது ஏதோ ஒரு குகை மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது, அது என்னன்னே தெரியல. கீழே இறங்கி போய் பார்க்க முடியல, பாட்டு போயிட்டே இருக்குது. இங்கே வந்து ஒரு டெக்கு ஒன்று இருக்குது. ஆக்சுவலி இதை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஒரு இது மாதிரி ஜன்னல் மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது பார்த்தீங்களா? என்னன்னு பாருங்கள், அப்படியே லைனாக வாங்க காட்டுறேன். ஜன்னல் மாதிரி ஒரு அமைப்பு. இங்கே வந்து இப்போ செடி முளைச்சிடுச்சு, அதனால் தெளிவாக தெரியல. நான் உங்களுக்கு அந்த பக்கம் போய் காட்டுறேன் பாருங்கள். எதுக்காக அது அப்படின்னா, அது தெரியுது பார்த்தீங்களா அந்த கிரில், அந்த நான் சொல்லியிருந்தேன்ல யாராச்சும் எதிரிகள் வந்தால் அந்த இது கட்டிடுவாங்கன்ட்டு. ஸோ இங்கேருந்து வாட்ச் பண்ணுவாங்க போல் அங்கே. ஸோ வாட்ச் பண்ணிகிட்டே இருந்தாங்கன்னா யாராச்சும் உள்ளே வந்தாங்க அப்படின்னாக்கா இங்கேருந்து தகவல் கொடுத்து அதை ஓப்பன் பண்ணி விட்ருவாங்க போல். அதாவது வந்து பாதுகாப்புக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்துருக்கானுங்க இங்கே அந்த காலத்துலேயே. இங்கே பாருங்கள், மலையில் ஏதோ நான் சின்னதாக இருக்கும், எவ்வளோ அப்படியே ஃபுல்லாக காலியாக ஒரு சமதள இடம் மாதிரி இருக்குது இங்கே வந்து பார்க்குறதுக்கு. அப்படியே இந்த பக்கமும் ஒரு கோட்டை இருக்குது, அதில் என்ன இருக்குன்னு சொல்லி போய் பார்ப்போம். இன்னும் அந்த கோட்டை வந்து உடஞ்சிருக்கு, அந்த மேலே அந்த சீலிங்கெல்லாம் ஃபுல்லாக உடஞ்சி கீழே விழுந்திருக்கு. இங்கே ஒரு கோட்டை இருக்குது, இந்த கோட்டைக்குள்ளே நான் பார்க்கலாம். மண்டபம், வா என்ன ஒரு பிரம்மாண்டங்க. அப்படியே பாருங்க, அப்பா. ஆனால் இது இன்னொரு விஷயம் கவனிச்சிங்கன்னா வச்சுங்களேன், இந்த மண்டபம்குள்ளே வந்தீங்கன்னாக்கா ஒரு அந்த சூடான ஒரு இதுவே இல்லை, ஃபுல்லாக அப்படியே குளு குளு குளுன்னு தான் இருக்குது. இந்த இப்போ நம்ம வீட்டுங்களெல்லாம் இருந்தோம்னாக்கா ஒரு மாதிரி வெக்கையாக இருக்கும்ல, அந்த மாதிரி இல்லாமல் ஒரு மாதிரி நல்லா ஒரு சில்லுன்னு இருக்குது. ஒரு ஏசி ரூமுக்குள்ளே வந்து ஒரு ஃபீல் இருக்குது அப்படியே. இங்கே இன்னொரு விஷயம் கவனிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு மண்டபத்துக்கும் பக்கத்தில் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு வழி இருக்குது, ஒரு ஸ்டெப்ஸ் இருக்குது.
இந்த பாதுகாவலர்லாம் மேலே போயிட்டு அந்த கோட்டையை இங்கேருந்து வாட்ச் பண்ணுவாங்க போல். அவங்க மேலே இருந்து கண்காணிக்கிறதுக்காக ஒவ்வொரு எல்லா மண்டபத்தோடைய சைட்லேயும் அந்த மாதிரி ஒரு இது இருக்குது, ஒரு அமைப்பு இருக்குது, படிக்கட்டு வச்சுருக்காங்க. பார்த்தா ஃபுல்லாக இருட்டின்னு தாங்க இருக்குது, ஒன்றுமே இல்லை. ஒன்றுமே இல்லையா? இது அமைப்பு என்ன இருக்குது இதில்? ஓ, ராஜாக்களுடைய ரூமுங்க இது. பார்த்தீங்களா? இதுதான் ஒரு ரூம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 by 20 அந்த சைஸில் தான் இருக்குது அவங்களோட ரூம்ஸ். ஓ, இது வரணும்னா ஒரு பெரிய ஒரு இதுவை தாண்டி தாங்க வரணும். இருட்டிகிட்டு இருக்குது, இதுவெல்லாம் கத்துது. ஒரே ஒரு ரூமு, அந்த ரூமை சுற்றி ஒரு பாதுகாவலர்கள் வர மாதிரி ஒரு இது. உள்ள ஒரே ஒரு ரூமு, அதை சுற்றி ஒரு வழி வச்சுருக்காங்க. உள்ள அந்த அதில் வந்து அந்த பாதுகாவலர்லாம் வந்து அது இது பண்ணுறதுக்காக அதை சுற்றி வழி. அந்த காலத்தில் அரசர்கள் வந்து அவங்க பாதுகாப்புக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பார்க்கும்போது தான் தெரியுது அதெல்லாம். ஏன்னா ஒரு ரூம் இருக்குது, ஒரு மண்டபம் இருக்குது, அந்த மண்டபத்துக்குள்ளே ஒரு ரூம் இருக்குது, அதை சுற்றி ஒரு ஆள் போயிட்டு வர மாதிரி ஒரு வழி வச்சுருக்காங்க. இது எந்த இடம்னா நம்ம கீழே பார்த்தோம்ல, அதோடைய மேலே ஃபஸ்ட் ஃப்ளோர். இது கீழே மீன்ஸ் இப்போ நம்ம ஒரு ரூம் போய் பார்த்தோம்ல, அதோட மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரு. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னாங்க, ஒரு மண்டபம் உள்ள போகணும் அப்படின்னா நம்ம ஒரு தடவை போனோம்னா கன்ஃபியூஸ் ஆகிடுது. ஏன் அப்படின்னா புது ஆளுங்க யாராச்சும் வந்தாங்கன்னா கன்ஃபியூஸ் ஆகிட்டு சுற்றுவாங்க அப்படின்ற ஒரு கான்செப்ட்லேயே கட்டியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ நம்ம அப்படி போயிட்டு சுற்றிட்டு வரதுக்குள்ளே எங்கடா வந்தோம் அப்படின்ற மாதிரி இருக்குது இந்த மண்டபம் இந்த இதுவில். ஸோ அப்பயே பிளான் பண்ணி இப்படி கட்டியிருக்காங்க. அந்த வழி போனோம், திரும்ப வெளியே வர்றதுக்கு எப்படி அப்படின்றது யூகிக்கிறதுக்குள்ளேயே நம்மளுக்கு டைம் எடுத்துக்கும் போல். அப்படி ஒரு கட்டமைப்பில் இருக்குது. இப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுனை மாதிரி ஒரு இது இருக்குது. இங்கே உள்ள தண்ணி இருக்கான். ஆனால் ஆக்சுவலி இந்த தண்ணியெல்லாம் குடிக்கிறாங்கங்க. அப்பா சில்லுன்னு வருது காற்று உள்ள. வாங்க உள்ளே இறங்கி பார்க்கலாம். இங்கே மலையில் இவ்வளோ ஹைட்டில் எப்படிங்க இங்கே தண்ணி இருக்குது? அதுவும் நல்லா தெளிவான தண்ணி, குடிக்கிற தண்ணி தான் இருக்குது. ஆனால் நம்ம ஆட்கள் என்ன பண்ணிட்டாங்க பார்த்தீங்களா, அதே பிளாஸ்டிக்கு அது இதுன்னு சொல்லி போட்டு எல்லாத்தையும் இது பண்ணி வச்சுருக்காங்க. பாருங்கள், அப்படியே தண்ணி தண்ணி தெளிவாக தான் இருக்குது. ஆனால் இவ்வளோ உயரத்தில் எப்படி இவ்வளோ தெளிவான தண்ணி இங்கே இருக்குன்னு தான் தெரியல. பார்த்தா அந்த மாதிரி போயின்னே இருக்குது, இருட்டாக இருக்குது. அதனால் நம்ம வீடியோவில் கவர் ஆகல, அது அப்படியே உள்ளே போயிட்டே இருக்குது.
இதுதாங்க அந்த காலத்துலேயே வந்து நீர் மேலாண்மைன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஃபுல்லாக ஒரு இது மாதிரி கட்டி அதுக்குள்ளே எப்படி இந்த தண்ணி இங்கே வருது, ஆனால் தெளிவாக இருக்குது. என்ன சொல்கிறது, புது தண்ணி, அது பழைய தண்ணிலாம் இல்லை. டெய்லி அந்த தண்ணி பார்த்தீங்கன்னா பழைய தண்ணிலாம் இல்லை. பழைய தண்ணினா நின்றுட்டே இருந்ததுன்னா வந்து ஒரு மாதிரி ஸ்மெல் வந்துடும்ல. பழைய தண்ணி இல்லை, இது தெளிவாக இருக்குது, புது தண்ணி தான் அது. தண்ணி புதுசாகவே இருக்குங்க, ரொம்ப பழசெல்லாம் இல்லை. பழைய தண்ணின்னா ஒரு மாதிரி ஸ்மெல்லு வரும், க்ரீன் கலரில் இருக்கும்ல. தண்ணி அப்படியே பியூராக இருக்குது அவ்வளோ. அதனால் வந்து இவ்வளோ தூரத்தில் எப்படி இந்த தண்ணி வருதுன்னு தான் தெரியல. சரி, நீங்கள் கேட்கலாம், மழை பெய்கிற தண்ணியெலாம் எங்கடா போகும் அப்படின்னா அந்த தண்ணியாக தான்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று, மழை பெய்கிற தண்ணியாக இருந்தால் அழுக்காக இருக்கணும். ஸோ இவ்வளோ நாள்லாம் அவ்வளோ பியூராக இருக்காது, அதே நேரத்தில் ஸ்மெல் வந்துட்டுருக்கும். ரெண்டாவது விஷயம் என்னென்னா, இப்போ நான் வந்திருக்கிறது வந்து மார்ச் எண்டு. ஸோ மழை பெஞ்ச தண்ணியாக இருந்திருந்தால் இந்நேரம் அது ட்ரை ஆகிருக்கணும். அந்த இடத்துல இவ்வளோ பெரிய மலையில் இவ்வளோ ஹைட்டில் இருக்குது அப்படின்னா ட்ரை ஆகிருக்கணும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது பியூராகவும் இருக்குது, ஒரு ஸ்மெல் எதுவுமே இல்லை. அப்போது அந்த தண்ணி எங்கேருந்து வந்தது, எப்படி வருது? அவ்வளோதாங்க, மலையில் உள்ள கோட்டையெல்லாம் பார்த்தாச்சு. இப்போ நம்ம கீழே போயிட்டு இந்த கல்யாண மஹால், அப்புறம் அங்கே ஒரு பார்க்கு மாதிரி செஞ்சு வச்சுருக்காங்க, அது நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. அது ரெண்டுத்தையும் போய் பார்த்துட்டு அப்படியே கிளம்புவோம். ஒரு எக்யூப்மெண்ட்ஸ் இல்லை, ஒரு மிஷினரிஸ் எதுவுமே இல்லை. அந்த காலத்துலேயே இவ்வளோ ஒரு கட்டமைப்பை வந்து இவ்வளோ ஹைட்டில் வந்து உருவாக்கியிருக்கானுங்க. பெரிய பிரம்மாண்டம், பிரம்மாண்டத்துக்கு உச்சம் அதெல்லாம். இதெல்லாம் பார்க்கும்போதுங்க எனக்கு இந்த பாகுபலி படத்தில் அந்த அந்த சீன்ஸ் எல்லாம் ஞாபகம் வருது. அப்படியே எனக்கு பாகுபலி படத்தை பார்த்து திருப்பி பார்த்த மாதிரி இருக்குது எனக்கு. இது அவ்வளோ ஒரு நேர்த்தியான ஒரு கட்டமைப்பு, அவ்வளோ ஒரு பிரம்மாண்டம். மேலே ஒரு சுனை பார்த்தோம்ல, அதே மாதிரி கீழே இங்கேயும் ஒரு சுனை இருக்குது, சுனை நீர். அதாவது வந்து இங்கே அந்த அளவுக்கு தண்ணி வந்து கொஞ்சம் அழுக்காகவே இருக்குது. இந்த கோட்டையில் பார்த்தீங்கன்னா நிறைய படம் எடுத்திருக்காங்களங்க. இந்த சாங்ஸ் எல்லாம் நிறைய சீன்ஸு இங்கேருந்து எடுத்திருக்காங்களாம். யாருக்காவது தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், அது என்ன படம் என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, நம்ம மலையிலேருந்து இறங்கி முடிச்சாச்சு. இப்போ நேராக இது போயிட்டு கல்யாண மகால் சொல்லி சொல்கிறாங்களே, அது போய் பார்த்துட்டு அப்படியே கிளம்பிடுவோம், வீடியோ முடிச்சிக்கலாம்.
இதுதான் ஃபஸ்ட்டு இருக்குது, நம்ம கீழே இருக்குது. இது போகும்போது ரைட் சைடில் வரும். ஏன்னா நம்ம முதல்ல எனர்ஜியாக இருக்கும்போது மேலே போயிட்டு வந்துடுவோன்றதுக்காக தான் வந்து முதல்ல மலை ஏறிட்டோம். ஸோ அதுக்கப்புறம் தான் இங்கே வந்திருக்கோம். ஸோ வாங்க, இது போயிட்டு என்ன உள்ளே என்ன இருக்குன்னு நான் போய் பார்ப்போம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா என்ன அகழ்வாராய்ச்சியில் என்னெல்லாம் கிடச்சிது அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க.
இப்போ இந்த இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ப்ரோக்ராம்லாம் நடக்கலாம், தர்பார் மண்டபம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆக்சுவலி இந்த ப்ரோக்ராம்லாம் நடக்கிற இடம் அப்படின்னு தான் இங்கே உட்காந்துட்டு அப்படியே மக்களை எல்லோரும் பார்க்குற மாதிரி ஒரு அமைப்பு இது. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா வெடிமருந்து குடோனாங்க. அதாவது வந்து போருக்குண்டான வெடிமருந்தெல்லாம் இங்கே தான் வந்து சேமித்து வச்சுப்பாங்களாம். தேவையான நேரத்தில் எடுத்து யூஸ் பண்ணிப்பாங்களாம். எப்படி இருக்குது பாருங்கள்.
இது பாருங்கள், ஆக்சுவலி நான் இது வந்து ஷார்ட்டாக தான் இருக்கும் அப்படின்னு நினச்சேன். நான் பார்த்தா இதுக்கு பேக் சைடில் எக்கச்சக்கமான இடம் இருக்குதுங்க. அப்படியே என் பாட்டு போயிட்டே இருக்குது. நான் ஃப்ரண்ட்டில் மட்டும் இருக்கும் அப்படின்ற மாதிரி நினச்சேன். பின்னாடி பார்த்தீங்கன்னா இவ்வளோ தூரம் நீண்டு வந்துகிட்டே இருக்குது. இதை பாருங்கள். ஆனால் வேறு லெவல் ஒரு கட்டிடக்கலைங்க நம்ம ஆளுங்க அந்த காலத்துலேயே. அது இருக்கு பாருங்கள். இப்போ இதனுடைய முழு வரலாறு எனக்கு என்னன்னு சொல்லி தெரியல. சப்போஸ் வரலாறு பற்றி தெரிஞ்சதுன்னா நான் எடிட் பண்ணும்போது வாய்ஸ் வேறு உங்களுக்கு கொடுக்குறேன். இது பார்த்தீங்கன்னாங்க வந்து ஒரு ஜெயில் மாதிரியான ஒரு தோற்றம் தாங்க இருக்குது. ஆக்சுவலி ரூம் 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 அங்கங்கே அங்கங்கே தடுத்து தடுத்து வச்சுருக்கு. பட் ஜெயில் அப்படின்னு சிறைச்சாலை அப்படின்னாக்கா பாருங்கள், இது இதே மாதிரி பின்னாடி இருக்குது. இது இங்கே என்ன பார்க்குறீங்களோ அப்படியே வந்து அது பின்னாடி இருக்குது. இது வந்து சிறைச்சாலையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன் அப்படின்னா இதுக்கு பேர் வந்து கல்யாண மண்டபம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஸோ இதோட டீட்டெயில், ஃபுல் டீட்டெயில் வந்து நான் உங்களுக்கு வாய்ஸ் ஓவராக கொடுக்குறேன். நான் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ரூம்ஸ் இருக்குதுங்க. கிட்டத்தட்ட ஒரு 150 200 ரூமுக்கு மேலே இருக்கும் போல இருக்குது. அவ்வளோ ரூம்ஸ் இருக்குது. அவ்வளோதான், இதுதான் எண்டு போல். பார்த்தா அந்த பக்கமும் அப்படியே போகுது, இந்த பக்கமும் போகுது. நம்ம அப்படியே போய் பார்ப்போம். வெளியே அந்த டவர் மாதிரி இருக்குல்ல, அந்த டவரை போய் பார்ப்போம். அப்படியே பாருங்கள் எவ்வளோ லென்த்தியாக அந்த பக்கம் அந்த இது, இந்த பக்கம் இப்படி இருக்குது. அப்புறம் இதோட பேக் சைடு அப்படியே வந்து இதே அமைப்பில் தான் இருக்குது. இதோட பேக் சைட்லேயும் இதே அமைப்பில் இருக்குது. இது பாருங்கள், இதோட இந்த பில்டிங்கோட ஃப்ரண்ட் சைட்லேயும் பார்த்தீங்கன்னா இதே அமைப்பு தான். நான் இந்த பக்கம் வெளியே வந்துட்டேன், அது வரைக்கும் பாருங்கள். பார்த்தீங்களா? இது அந்த லாஸ்ட் நம்ம இப்படி தான் வந்தோம். வந்துட்டு அந்த பக்கம் நம்ம இப்படி தான் வந்தோம். வந்துட்டு அந்த பக்கம் லெஃப்ட் சாரி உள்ளே போயிட்டு திருப்பி அந்த பக்கம் சுற்றின்னு இந்த பக்கம் வெளியே வரோம். அப்படியே எல்லாம் ரூம் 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 ரூமாக தான் இருக்குது. எல்லாம் அதே மாதிரி அமைப்பு தான் ரெண்டு பக்கமும். அநேகமாக இது சிறைச்சாலையாக இருந்திருக்குமா, இல்லை ஊழியர்கள் வேலை செஞ்சுருந்த தங்குறதுக்கான இடமா என்னன்னு சொல்லி தெரியல. ஒரு ரூம் சின்னதாக இருக்குது, ஒரு ரூம் பெருசாக இருக்குது. அப்புறம் இந்த பக்கத்துலேருந்து அந்த பக்கம் போகிறதுக்கு கொஞ்சம் ஒரு 10 ரூம் தள்ளி ஒரு இடம் வச்சுருக்காங்க. இந்த பில்டிங் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் நம்ம கவர்மெண்ட்டால் புனரமைச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இந்த இதுவெல்லாம் புதுசாக இருக்குது. இந்த பூசி இருக்கிற அந்த இதுவெல்லாம் இந்த பக்கம் உள்ளது வந்து தான் பழசு, அப்படி ஒரிஜினலாக அப்படியே இருக்குது. இது 100 150லாம் இல்லைங்க, கிட்டத்தட்ட 500 ரூமுக்கு கிட்டே இருக்கும் போல். நிறைய எக்கச்சக்கமாக இருக்குது. அப்படியே டபுள் சைடு, ஃப்ரண்ட்லேயும் இருக்குது, பேக்லேயும் இருக்குது. இங்கே பாருங்கள், ஃப்ரண்ட்டில் ஒரு இடம் இருக்கா, அதுக்கு உள்ளே அப்படியே இப்படி போனோம்னா இது உள்ள ஒரு ரூம் இருக்குது, இது உள்ள ஒரு ரூம் இருக்குது. இதோட பேக் சைடு பாருங்கள், இது வந்து அந்த பக்கம் உள்ள, அது அப்படி வரணும் போல வழி, அந்த பக்கம் உள்ள இது. இந்த கோட்டைக்கு இந்த பக்கம் என்ட்ரன்ஸ் இருக்குது. நம்ம அங்கே போய் தேடிட்டு இருந்தோம். அப்படியே அந்த பக்கம் வந்துட்டு வந்தால் இப்படி இருக்குது, இங்கே இருக்குது. இது எந்த இடம் அப்படின்னாக்கா இது வந்து நீச்சல் குளம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த நம்ம ராணி எல்லாம் இருக்காங்கல்ல, மகாராணி, அவங்களுக்குலாம் வந்து இங்கே நீச்சல் குளம். உங்களுக்கு இதுக்கு வந்து நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன் அப்புறமா. ஒரு பிரம்மாண்டமான ஒரு இது, என்ன சொல்கிறது. இங்கே பாருங்க, இது உள்ள எது போகுது, எல்லாம் ரூம் ரூமாக இருக்குது, ஃபுல்லாக ரூம் ரூமாக இருக்குங்க. ஓ, இதுதான் அந்த கோட்டைக்கு போகிறது வழி.
கோட்டை இந்த டவருக்கு போகிறது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா வழியெல்லாம் குட்டி குட்டியாக வச்சுருக்காங்க. இவங்க எப்படி சொல்கிறது, அவ்வளோ ஈஸியாக. இப்போ அரண்மனைன்னா எப்படி இருக்கணும், ஒரு ஒரு இதுவாக தானே இருக்கணும். பார்த்தா அப்படியே சின்ன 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 இதுவாக இருக்குது. வழியே பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக இருக்குது. இப்போ இது வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர். இது வந்து நீச்சல் குளமா இல்லை வந்து கலை நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கான இடமான்னு சொல்லி தெரியல. நான் இது வந்து கன்ஃபார்ம் பண்ணுறேன் உங்களுக்கு. ஆனால் வேறு லெவல், ஒரு பிரம்மாண்டம்னா இப்படி ஒரு இதை நான் பார்த்ததே இல்லை. சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலி இது வந்து பழைய காலத்து கட்டிடம் வந்து பழைய காலத்து கட்டிடமாக இருந்தாலும் இந்த இதுவெல்லாம் வந்து இப்போ தான் பண்ணியிருக்காங்க. நம்ம கவர்மெண்ட் இதை பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன். ஏன்னா அதெல்லாம் அப்படியே புதுசாக இருக்குது, பெயிண்டிங்லாம் பண்ணியிருக்காங்கல்ல. இந்த பூசு வேலை எல்லாம் சொல்கிறாங்களே, பட்டி டிங்கர் அதெல்லாம் இப்போ தான் பண்ணியிருக்காங்க. அப்படியே மேலே யாருன்னா செகண்ட் ஃப்ளோருக்கு. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் பார்த்துட்டோம், இது செகண்ட் ஃப்ளோருக்கு. சூப்பராக இருக்குதுங்க, வேறு லெவல். செகண்ட் ஃப்ளோர் முடிஞ்சிடுச்சு. ஓ, இது தேர்ட் ஃப்ளோர் போகிறதுக்கான வழி. ஒரு ஆள் போகலாங்க, அவ்வளோதாங்க. இன்னொரு ஆள் வந்தால் கஷ்டம், திரும்ப ரிவர்ஸ் வந்து தான் வரணும். இது பாருங்க, எனக்கு ஒரு டவுட்டு. இதில் ஒரு விஷயம் கவனிச்சிங்களா நீங்கள்? இந்த வாலோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கும் இப்போ இருக்கிற ஃபோர்த் ஃப்ளோருக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குங்க. அதேமாதிரி இந்த சீலிங் பார்த்தீங்கன்னாலும் வித்தியாசம் இருக்கும். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வந்து நல்லா ஹைட்டாகவே இருந்துச்சு, செகண்ட் ஃப்ளோரில் அதை விட கொஞ்சம் கம்மியாக இருந்தது, தேர்ட் ஃப்ளோரில் ரொம்ப கம்மியாச்சு. இப்போது இது ஃபோர்த் ஃப்ளோரு நம்ம தலையை இடிக்கும் போல் அப்படி இருக்குது. எனக்கு ஒரு விஷயம் புரியல, ஏன் அப்படின்னா இப்போ வந்து ஹைட் ஆக ஆக இந்த வாலும் இன்க்ரீஸ் ஆகணும், ஹைட் இன்க்ரீஸ் ஆகணும், இதோட ஹைட்டும் இன்க்ரீஸ் ஆ இது ஓகே, இது ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இதை சேஃப்டிக்காக இதை வச்சுருக்காங்க அப்படின்னா இது ஹைட் ஜாஸ்தியாக தானே வரணும். ஸோ போக போக கம்மியாயிடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்த் ஃப்ளோரில் அரை அடி தான் இருக்குது, செகண்ட் ஃப்ளோரில் ஒரு அடி இருக்கும், தேர்ட் ஃப்ளோரில் ஒரு அடி இருக்கும், செகண்ட் ஃப்ளோரில் 2 ஃபீட் இருக்கும், ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் 3 ஃபீட் இருக்குது. ஸோ ஏன் இதுக்கு இப்படி கம்மி பண்ணி கட்டியிருக்காங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல. ஸோ உங்களுக்கு யாருக்காச்சும் இதுக்கு விடை தெரிஞ்சால் என்ன கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க அப்படியே நம்ம ஃபிஃப்த்து ஃப்ளோர் போவோம்.
இதுதாங்க 5th ஃப்ளோர்லேருந்து பார்த்தா இதோட இது. எனக்கே கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. மேலேருந்து பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. சரியான ஒரு வியூங்க. ஆனால் வந்து நீங்கள் புதுசாக வரவங்க இது கொஞ்சம் சேஃப்டி ரொம்ப முக்கியம். இந்த இடத்த கொஞ்சம் இது பார்த்துக்கோங்க. இது வந்து ரொம்ப அரை அடி தான் இருக்குது. எதுக்கு இந்த மாதிரி ஒரு நான் சொன்னேன் இல்லைங்க, இது ஒரு வழி, அதேமாதிரி அந்த பக்கம் ஒரு வழி இருக்குது. இந்த பக்கம் இது இருக்கு பாருங்கள், இது ஒரு வழி, ரெண்டு வழி இருக்குது. ஸோ ஏறுறதுக்கு ஒரு வழி, இறங்குறதுக்கு ஒரு வழி. இந்த வியூஸை பாருங்கள். இதுதான் வந்து கல்யாண மகால்னு சொல்லி சொல்கிறாங்க. வேறு லெவலில் இருக்குது, அப்படியே சூப்பராக. எனக்கு இந்த விஷயந்தாங்க புரியல, இந்த மண்டபம் அங்கே எதுக்கு வச்சுருக்கான்னு தெரியல. அப்படியே பாருங்கள் ஒரு வியூஸ் வேறு லெவல். அப்படியே மலை பாருங்க.
என்னடா அடுத்தது எடுத்துக்கியா?
இதுதாங்க ஃபைனலாக இருக்கிற ரூம். இதுதான் ஒரே ரூம் தான் இருக்குது மேலே டாப்பில். அப்படியே மேலே பார்த்தீங்கன்னா இப்படி இருக்குது. அது வரைக்கும் பாருங்கள், அதுதான் என்ட்ரன்ஸு. நம்ம அப்படியே வந்துட்டு அப்படியே நடந்து வந்து அப்படியே போயிட்டு அந்த பக்கம் போயிட்டு இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த ஹிஸ்ட்ரி அந்த அளவுக்கு ஒன்றும் பெருசாக தெரியாது. அதனால் வந்து நிறைய விஷயங்கள் நம்மளால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியல. ஸோ அதுக்கு வந்து எல்லோரும் மைண்டில் எதுவும் வச்சுக்காமல் உங்கள் வீட்டு பிள்ளையா நினச்சி என்ன மன்னிச்சு ஏற்றுக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்ம இந்த vlog வந்து அவ்வளோதான் முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கோபுரத்தோட அமைப்பு வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு இதை பார்க்கும்போது எப்படி தோணுதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் சொல்லுங்கள். என்னுடைய இது வந்து என்ன தோணுச்சு அப்படின்னு பார்க்கும்போது கிட்ட, அதாவது வந்து கொஞ்சம் கிட்டத்தில் போய் பார்க்கும்போது எப்படி தோணுச்சுன்னா, அந்த பைசா கோபுரம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? பைசா கோபுரத்தோடைய அமைப்பு மாதிரியே இருக்குது எனக்கு பார்க்குறதுக்கு. அதாவது வந்து அந்த பெயிண்டிங் அதோட இதெல்லாம் வந்து பார்க்குறது எனக்கு அதோட ஞாபகம் தான் வந்தது எனக்கு பார்த்த உடனே. ஸோ உங்களுக்கு எப்படி தோணுச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.